Okay, அவ்வளவுதானே முடிஞ்சதுல?
One second sir.
என்ன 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 பண்றீங்க?
Sir sir ஒரே ஒரு மார்க் சார், ஒரே ஒரு மார்க் சார்.
இல்ல எனக்கு ஷார்ட் இருக்கு இப்போ.
சார் சின்னதா சின்னதா.
ஐயோ சரி ஓகே.
வாங்கிக்கடா வாங்கிக்க.
ஏ போதும் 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 ப்ளீஸ், போதும் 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 ப்ளீஸ்.
போதும் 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 மேடம், போதும் மேடம்,
இல்ல சீன் இருக்கு வேணாம்.
சார் சார் எனக்கு சார்.
நீங்க போதுங்க ப்ளீஸ்ங்க, விடுங்க, ஷார்ட்டுக்கு போடுங்க.
அதெல்லாம் எதுக்குங்க? அது
சார் இதெல்லாம் ஃபார்மாலிட்டி, பர்த்டே பேபிக்கு பண்ணி தான் ஆகணும், பண்ணுங்க.
அது வேற யாராவது பண்ணுவாங்க. ஏதோ இவன் பண்ணுவான். இதா போடா.
நோ நோ நோ, நீங்க தான் பண்ணணும், பண்ணுங்க sir.
டேய் என்ன ஏன்டா கூத்துற, நீ பண்றா.
Okay okay okay, அவ்வளவுதானே முடிஞ்சதுல? ஓகே.
One second. சொல்லுங்க மம்மி.
ஹே வினிதா, எங்க இருக்க? ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
மம்மி நான் இங்க ரொம்ப ஜாலியா சந்தோஷமா இருக்கேன், ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஷூட்டிங் லொகேஷன்லயே கதிர் சார் கூட கேக் வெட்டி என்னோட பர்த்டேவை செம்ம கிராண்டா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த வருஷம் என் பர்த்டே ரியலி சூப்பர் மம்மி.
என்னடி என்ன பேசிட்டு இருக்க நீ? நான் இங்க உனக்காக கேக் வாங்கி வச்சிட்டு காத்துட்டு இருக்கேன். பர்த்டே ஸ்பெஷல் பிரஸ் மீட்டுக்கு ஏற்பாடு பண்ணிருக்கேன். இப்ப ஷூட்டிங் ஸ்பாட்ல கதிர் சாரோட கேக் வெட்டி கொண்டாடிட்டு இருக்கேன்னு சொல்ற. உனக்கு ஏதாச்சும் அறிவு இருக்காடி? வீட்டுக்கு வந்திருக்கிற ரிப்போர்ட்டர்ஸ்க்கும் மீடியாவுக்கும் என்னடி பதில் சொல்றது?
மம்மி ஏதாவது சொல்லி அனுப்புங்க, நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். ப்ளீஸ் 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 என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. Bye mummy, bye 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 bye.
Hello Vinitha, Vinitha.
ஓகே சார், இன்னும் கொஞ்சம் கேக் சாப்பிட்றீங்களா?
இல்லைங்க, எனக்கு போதும், நீங்க சாப்பிடுங்க. நீங்களே சாப்பிடுங்க.
Okay sir, bye sir, tata. Mummy, என்ன லைட் கூட போடாம இப்படி இருட்டுல உட்காந்துட்டு இருக்கீங்க? மம்மி, உங்ககிட்ட தான் கேக்குறேன். மம்மி, இந்த பர்த்டே தான் என் லைஃப்லயே மறக்க முடியாத பர்த்டே. ஷூட்டிங் ஸ்பாட்ல கேக் வெட்டினது ரியலி அமேசிங்மா. நான் நல்லா என்ஜாய் பண்ண மம்மி. கதிர் சார் கேக் ஊட்டி விட்டாரா, நான் பயங்கர ஹாப்பி மம்மி. ரசிகர்கள் எல்லாம் அப்படியே கை தட்டிட்டாங்க. Beautiful moment mummy. என்ன மம்மி, நீங்க நம்பலையா? நான் உண்மையதான் சொல்றேன், என் மேல சத்தியமா மம்மி. என்ன மம்மி, என்னாச்சு?
ஏண்டி, அம்மா இல்லாம பர்த்டே கொண்டாடிட்டு என்கிட்டயே வந்து சூப்பர்னு சொல்லிட்டு இருக்க? உனக்காக கடை கடையா அலைஞ்சு பார்த்து பார்த்து டிசைன் பண்ணி அம்மா கேக் வாங்கி வச்சுட்டு காத்துட்டு இருக்க. நீ அந்த கதிரோட கேக் வெட்டி கொண்டாடினேன்னு சாதாரணமா சொல்ற? மீடியாவும் பிரஸ் ரிப்போர்ட்டர்ஸும் காத்திருந்து பார்த்து போயிட்டாங்க. கொஞ்சம் கூட கவலைப்படாம என்னடி பேசிட்டு இருக்க நீ?
என்னம்மா நீங்க? நான் தான் சொன்னேன்ல இன்னைக்கு ஷூட்டிங் ஸ்பாட்லயே கேக் வெட்டியாச்சுன்னு. நீங்களும் கேக் வெட்டியிருக்க வேண்டியதானே, எதுக்கு வெயிட் பண்ணீங்க?
ஏண்டி, நீ தெரிஞ்சுதான் பேசுறியா இல்ல தெரியாம பேசுறியா?
It's okay, விடுங்கம்மா. நான் இப்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். தயவு செஞ்சு என் மூட ஸ்பாயில் பண்ணாதீங்க. கேக் கட் பண்ணி நீங்களும் ஹாப்பியா சாப்பிடுங்க. கதிர் சார் கூட எடுத்துக்கிட்ட போட்டோஸ் நிறைய இருக்கு, நான் உடனே அப்லோட் பண்ணும். ஃபேன்ஸ்லாம் waiting. Bye mummy, good night.
சார், நல்லா யோசிச்சிட்டேன். இனிமே வினிதா ஷூட்டிங்க்கு வரமாட்டா. நீங்க கொடுத்த அட்வான்ஸ வேணா நான் திருப்பி கொடுத்துடுறேன்.
ப்ளீஸ் மேடம், வினிதா மேடம் காதலிச்சா நமக்கு என்ன? கதிர் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது மேடம். எந்த பிரச்சனையாலும் நாங்க சமாளிச்சுக்கிறோம். தயவு செஞ்சு வினிதா மேடத்தை அனுப்புங்க மேடம், ப்ளீஸ் மேடம்.
உங்க பொண்ணை இந்த படத்திலிருந்து தூக்க முடியாது. அப்படி தூக்கினாலும் கதிர் கோவப்படுவான்.
கதிரு,
அம்மா,
உன் படத்துல நடிக்கிற ஹீரோயினுக்கு இன்னைக்கு பிறந்த நாளாமே.
அப்படியா? எனக்கு தெரியாதே. உங்களுக்கு யார் சொன்னா?
இதோ பேப்பர்ல போட்டிருக்காங்க.
ஓகே, பேப்பர்ல போட்டிருந்தாங்கன்னா இன்னைக்கு அதான் இருக்கும். ஆனால் எனக்கு தெரியாது. இன்னைக்கு அந்த பொண்ணுக்கு ஷூட்டிங் இல்லை, அதனால அந்த பொண்ணு நம்ம ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கே வரல.
ம். ஓ.
ஒருவேளை அந்த பொண்ணு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்திருந்தா இன்னைக்கு பர்த்டே நமக்கு தெரிஞ்சிருக்கும். அதுவும் இந்த நடிகர் நடிகைகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் பொதுவாக அவங்களுடைய பர்த்டேயை அவங்க ஃபேன்ஸோட தான் பெருசாக செலிப்ரேட் பண்ணுவாங்க.
ம். ம்ஹும்.
சரிம்மா, வேற ஒன்றும் இல்லையே. எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கு, நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
ம்.
வினிதா பர்த்டேக்கு நீங்க போலியா?
அவ பர்த்டேக்கு நான் ஏன் போகணும்? எனக்கு அவளுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? ப்ரொஃபஷனுங்கிறது வேற, பர்சனல் லைஃப்ங்கிறது வேற.
கதிரு, அந்த பொண்ணுக்கு என்ன வயசு இருக்கும்?
யாருக்குமா தெரியும்? பொதுவாகவே பொண்ணுங்க கிட்ட வயசை கேட்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுலயும் இவ சினிமா நடிகை வேற. இவகிட்ட போய் வயசு என்னன்னு கேட்டா கண்டிப்பா உண்மையை சொல்ல மாட்டா, பொய் தான் சொல்லுவா.
ஏண்டா வயச சொன்னா என்னடா? யாராவது வயசை கேட்டா பொய் சொல்லுவாங்களா என்ன? என்னதான் சினிமாவோ போ.
அதெல்லாம் அப்படிதாம்மா.
நடிகைகள் மட்டும்தான் போய் சொல்வாங்களா? நடிகர்கள் கூட தான் போய் சொல்வாங்க.
ஏய், என்னாச்சு உனக்கு? நடிகர்கள் பொய் சொல்லுவாங்கன்னு என்ன ஏன் பாக்குற? அம்மா, நான் வெறும் நடிகன் மட்டும் கிடையாதுமா. I'm a director, I am a creator.
அதான் கிரியேட்டிவா போய் சொல்றீங்களோ?
ஆமா, கிரியேட்டிவா போய் சொல்லுவேன். கதையில, வாழ்க்கையில இல்லை.
நிஜ வாழ்க்கையில் எதுக்கு தேவையில்லாம பொய் சொல்லணும்?
அப்போ தேவைப்பட்டா பொய் சொல்லலாம். ம்,
என்னாச்சு தேவி, ஃபுல் ஃபார்ம்ல இருக்க போல இருக்கு இன்னைக்கு. உன்கிட்ட பேசி என்னால ஜெயிக்க முடியாது, நான் இடத்த காலி பண்றேன்.
மூஞ்ச பார்த்து என்கிட்டயே பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. இன்னும் எவ்வளோ நாளைக்குன்னு பார்க்கலாம். இப்போ யார்கிட்டயா ஏதாவது நான் பொய் சொன்னா கதிர் நல்லவன் நல்லவன் தான் சொல்லுவாங்க. ஒரு நாள் கையும் களவுமா மாட்டுவார்ல, அப்போ எல்லாரும் முன்னாடியே வச்சு முடிவெடுக்கணும்.
குடிமகனே, பெருங்குடிமகனே, நான் கொடுக்கட்டுமா? நம்ம புது பொண்ணு சாப்பிட்டியா? என்ன சாப்பாடு?
யோ, ஒழுங்கா வழிய விடியா.
ஆமா, நீ சமையல் பண்ற, பிரதர் என்னன்னா ரோட்டில் இருக்கிற தள்ளு வண்டிகளை சாப்பிட்டுங்கிறாரு. அதான் நம்ம முன்சாமி கடை, எதுக்கு அங்கே போய் துண்டுறாரு? என்ன மேட்ரு?
அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம். இப்ப வழிய விட போறியா இல்லையா?
ஏன் கண்ணு கோச்சிக்கிற? சாரிம்மா. பிரதர் வாங்க, ஒரு ரவுண்டு போடலாம். என்ன சத்தத்தையா காணும்? வாங்க, ஒரு ரவுண்டு போட்டு கம்பெனி கொடுங்க, வாங்க.
அண்ணா, ஒரு தடவை குளிச்சதுக்கு தான் இங்கே வந்திருக்கேன். எனக்கு வேண்டாம், நீங்கள் சாப்பிடுங்க.
Okay brother. ஏமா பிரதர் சமையல் சாப்பிட மாட்டாரா? ரெண்டு பேரும் தின்சாவே இருக்கீங்க, என்ன மேட்ரு? என்ன ப்ராப்ளம்? அட என்னன்னு சொல்லக்கூடாதா?
சொன்ன தீர்த்து வைக்க போறியா? ஒழுங்கா வழிய விடியா.
கண்ணே, நீ மட்டும் ஓகேன்னு ஒரு வார்த்தை சொல்லு, உனக்காக என்ன வேணா செய்வேன் நான். ஆமாமே, மெய்யாலுமே நம்புமே, உனக்காக என்ன வேணா செய்வேமே.
வாடி பிரதர் வரமாட்டார், வாடி கத்தாத சும்மா.
கைய விடுன்னு சொல்றல.
ஏய் ஏய் வா ராஜா, சொன்னாங்களே இவ்வளவு பிகு பண்ற வாங்க.
விடியா ராஜேஷ், விடுன்னு சொல்றல.
ஏன் கத்துற? ஐயா ஏ கண்ணே வாமா, சொன்னாங்க வா.
ராஜேஷ் விடியா
கூவாதம்மா, இந்த மாமனுக்கு பிடிக்காது கண்ணே, வாம்மா.
விடியா விடுன்னு சொல்றல.
ஐயா என்ன கஷ்டம் போடுற நீ?
ராஜேஷ், ராஜேஷ் இங்க வா.
ஐயா கண்ணே கூச்சல் போடாத, கம்முனு வா.
இங்க வந்து இந்த குடிகாரனை பாரு.
கத்தாதம்மா, கத்த பிரதர் வரமாட்டாரு, அவர் தான் பார்த்துக்கன்னு சொல்லிட்டாரு.
விடுடா
பேசாம வா. ஏய் ஏ அவெல்லாம் வரமாட்டா, விடு வா.
ராஜேஷ், வா
ஏய் ஏய்
ராஜேஷ் வா. என்ன பண்ற? விடியா
போலீஸ் போக நான் சொல்றேன், இப்ப போடி, இப்ப போ பாப்போம்.
யோ முடியா, என்னையா பண்ணிட்டு இருக்க நீ?
கண்ணே ஏ சும்மா இருமே, குறுக்கா பூஞ்சி.
என்னையா பண்ணிட்டு இருக்க? உடுன்ற கைய புடியா, புடியா, கைய புடியா, உடுங்கிற விடியா கைய, புடியா கைய, புடியா, புடியா கைய, கைய புடியா.
ஏ சும்மா விடுமே. ஏ ஏ நீ போ வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ சொன்னாங்களே. சாணம் பழக்கம் தள்ளி மிளகம் போவேன் விடாடா.
விடுன்னு சொல்றல
இருக்கும் போது அவ கைய புடிச்சு இழுக்கிறியா நீ?
போ விட்டாடா.
ராஜேஷ்.
ஏய் தாலி கட்ட சும்மாரா நீனாடி போடி கைய விட்டாடா போடி.
புடியா கைய, உடுங்கிற. என்ன தைரியம் வேணும் உனக்கு? இருக்கும்போது ஏன் முன்னாடியே உன்ன வாயா, வீட்டுக்கு வாயா, உன்னை வச்சுக்கிறேன் உன்னை.
குழப்பம் கெடுக்க வந்தா எல்லாத்தையும் கெடுத்துட்டு இருக்கிற. ஏய் போ போ பாத்துக்கலாம்,
வா
ராஜேஷ், அவன் என் கையை புடிச்சிருக்கிறான், தப்பு தப்பா பேசுறான்.
பாத்துக்கலாம், நேரம் வர இருக்கும்.
வா, வந்து என்ன கேளு. வா ராஜேஷ். என்ன நீ ராஜேஷ், உன் பொண்டாட்டி. உனக்கு பிடிச்சாலும் பிடிக்காட்டியும் நான் தான் உனக்கு மனைவி.
ஏ சும்மா இருவேன், அவன் என்னைய போலீஸ்ல புடிச்சு விட்டுக்கிறா.
வாயா, உன் நண்ட பெரிய போராட்டமா போச்சு. வாயா
ஒரு குடிகாரன் என் கையை பிடிச்சி இழுக்கிறான், வேடிக்கை பார்த்துட்டு இருக்க, அசிங்கமா இல்ல? தப்பு ராஜேஷ், நீ தப்பு பண்ற.
கைய விடுமே, விடுன்றத.
வாயா, உனக்கு இருக்குது இன்னைக்கு. இன்னைக்கு நீயா நானான்னு பாத்துறப்பா.
ஐயா விடு, அசிங்கமாகுற.
என்ன ராஜேஷ் இப்படி பேசாம இருந்தா என்ன அர்த்தம்? ஏன்னு கேட்க மாட்டியா? இப்ப நீ வந்து கேட்க போறியா இல்லையா?
போடி, போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடு. அதான் உனக்கு நிறைய போலீஸ்காரங்களை தெரியும்ல. போ, போய் என்ன ஒருத்தன் கை பிடிச்சி இழுத்தான், நீங்கள் மிரட்டி தாலி கட்ட வச்சிங்களே என் புருஷன், பார்த்துக்கிட்டு சும்மா இருந்தான்னு அவன் மேலேயும் என் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுறே. கையை பிடிச்சானாமா நான் கேட்கணுமா? அவன் என்ன பண்ணாலும் நான் கேட்க மாட்டேன்டி.
தாலி கட்டினா அவ கூட சேர்ந்து வாழணும்னு ஏதாவது இருக்கா என்ன? தூக்கி போட்டு வாடா.
அப்படிலாம் இவளை அவ்வளோ சீக்கிரம் விட முடியாதுடா. இன்னும் அனுபவிக்க வேண்டியது நிறையா இருக்கு.
நீ எதுக்குடா இப்படி இருக்கணும்? இப்படியே எவ்வளவு நாள் தான் இருப்ப?
நான் சாகணும், இல்லைன்னா அவ சாகணும். அது வரைக்கும் இப்படிதான், நான் மாற மாட்டேன். இவ எங்க வீட்டு வாசல்ல காலடி எடுத்து வச்சா அப்புறம் அந்த நட்ராஜன் மாதிரி ஏதாவது கிரிமினலாக யோசிச்சு என் குடும்பத்தை பிரிச்சிருவாடா. அதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. இவ இங்கே தான் சாகணும். நான் பண்ற டார்ச்சர்ல இவ டைவர்ஸ் கேட்ட கூட நான் கொடுக்க மாட்டேன்டா. கொஞ்சம் கொஞ்சமா இவ சித்திரவதை அனுபவிக்கணும், அதை பார்த்து நான் சிரிக்கணும். அது வரைக்கும் இவளுக்கு என்கிட்ட இருந்து விடுதலே இல்லை.
ராஜேஷ், நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். இனிமேல் என்னால் இங்க இருக்க முடியாது. நான் உங்க வீட்டுக்கு போக போறேன். நீ வரையா இல்லையா?
எங்க வீடா? எனக்கு எது வீடு? என்னோட குடிகாரன் கிரிமினல் அப்பா எனக்கு பாவத்தை மட்டும் தானே சேர்த்து வச்சுட்டு போனா, வீடு எதுவும் கொடுக்கலையே.
அப்படியா? அப்ப சிதம்பரம் வீட்டுக்கு உனக்கு சம்மந்தம் இல்லையா? நாங்க போனா உனக்கு பிரச்சனை இல்லையா? சரி, நான் போறேன். இப்ப நான் மட்டும் போறேன். நீயும் வருவ, கட்டாயம் வருவ. வந்துதான் ஆகணும்.
போடி போ, அசிங்கப்பட்டு திரும்ப இங்கே தானே வரணும். போடி.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.